caulifloவரையும் வேர்க்கடலையும் வெச்சி இதுவரைக்கும் இப்படி செஞ்சிருக்கவே மாட்டீங்க. ரொம்ப ரொம்ப புதுமையான அருமையான ரெசிபிங்க. ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன்னு நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்காக ஒரு மீடியம் சைஸ் காலிஃப்ளவரை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்காங்க. சும்மா ரஃப்பாக கட் பண்ணிக்கோங்க, சின்னதும் பெருசுமா. இதை பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இதில் சூடான தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா இதில் கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்துட்டு அப்படியே நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த ஹாட் வாட்டர்லேயே இந்த காலிஃப்ளவர் நல்லா ஊறட்டும். இது மாதிரி செய்கிறதுனால இதில் இருக்கக்கூடிய கிருமிகள் எல்லாமே வெளியேறிடும். அதுக்காக தான் நம்ம செய்கிறோம். காலிஃப்ளவரை பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி பூச்சிகள் கூட இருக்கும், அது எல்லாமே வெளியேறிடும். இது ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே சூடான தண்ணியில் ஊறட்டும். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. நான் வறுத்த வேர்க்கடலை அரை கப்பு எடுத்துருக்கிறேன். நான் வந்து தோலோட தான் சேர்க்குறேன். உங்களுக்கு தோலோட சேர்க்கறது பிடிக்கலன்னா தோல் நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இதே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், கொஞ்சம் கொரகொரப்பாக ஒன்றும் பாதியமாக அரைச்சா போதும். இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக ஒன்று ரெண்டு பருப்பு இருந்தாலும் பரவாயில்ல. இதை ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றி வச்சுக்கலாம். வேர்க்கடலை அரைச்ச அந்த ஜாரையே எடுத்துக்கோங்க. அதே கப்பு அரை கப்பு பொட்டுக்கடலை இதையும் நம்ம அரைச்சிக்கணும். இது நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். பொட்டுக்கடலையை இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இதையும் ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இதை அப்படியே ஓரமாக எடுத்து வச்சிடலாம். மஞ்சள் பொடியும் சால்ட்டும் போட்டு நம்ம ஹாட் வாட்டரில் காலிஃப்ளவர் ஊற விட்டோம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. அதை அப்படியே நம்ம தண்ணி வடிச்சுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம தண்ணியை வடிய விட்டுடலாம். வழக்கரண்டியில் மாற்றிட்டு நல்லா தண்ணியை வடி விட்டுட்டேங்க. இப்போ நம்ம இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இதை நீங்கள் கிரேண்டரில் கூட துருவிட்டு போடலாம். நான் மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நம்ம பல்ஸில் வச்சுட்டு ஒரு ரெண்டு தடவை இல்லை மூணு தடவை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணாலே போகிறோங்க. துருவன பதத்துக்கு கிடச்சிரும். பல்ஸில் ஒரு மூணு தடவை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணுங்க. பாருங்கள், நமக்கு துருவன பதத்துக்கு நல்லா உதிரி உதிரியாக கிடச்சிருக்கு. தண்ணியை வடிய விட்டுட்டு செஞ்சோம்னா இந்த பதத்தில் கிடைக்கும். இதே மாதிரி இன்னொரு பேட்ச் இருக்குது, அதையும் நான் துருவி எடுத்துக்கிறேன். இதை மிக்சிங் பவுலுக்கும் மாற்றிக்கலாம். காலிஃப்ளவர் எல்லாத்தையுமே நம்ம மிக்சியில் போட்டு துருவன பதத்துக்கு பல்ஸில் வச்சு எடுத்துட்டோங்க. இப்போ இதுக்கு தேவையான மசாலாலாம் நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்க்குறேன். உங்கள் காரத்தை பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் மிளகுத்தூள், உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்க்குறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது. இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நான் பொடியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். பொடியாக நறுக்கின கருவேப்பிலை, பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தழை, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ நல்லா கலந்து விட்டாச்சுங்க. நாம் அரைச்சி வச்ச அந்த வேர்க்கடலை பொடி, பொட்டுக்கடலை பொடி ரெண்டுமே நம்ம சேர்த்துக்க போகிறோம். நீங்கள் வேணும்னா கடலை மாவு கூட சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த மாதிரி சேர்த்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்கும். இல்லை தண்ணி வந்து சேர்க்க வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த ஈரப்பதத்திலே நம்ம பிசைஞ்சு விட்டுடலாம். தேவைப்பட்டால் ஒரு டேபிள் ஸ்பூன் தெளித்து விடுங்க. நாம் அரைச்ச வேர்க்கடலை பொடியும் பொட்டுக்கடலை பொடியும் சேர்த்துட்டோங்க. நீங்கள் வேர்க்கடலை இது வரைக்கும் சேர்த்து செய்யலைன்னா சேர்த்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நான் சுத்தமாக தண்ணி எதுவுமே சேர்க்கலை. காலிஃப்ளவரில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் தான் இப்படி கையில் எடுக்க வரணும். நல்லா சாஃப்டான ஒரு மாவு பதத்துக்கு நமக்கு கிடைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இதுலேருந்து நம்ம குட்டி குட்டியாக பால்ஸ் மாதிரி உருட்டிக்கலாம். ஷேப்லாம் உங்கள் விருப்பம் தாங்க, உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். நான் எண்ணெய்லாம் எதுவுமே தொடலை, அப்படியே தான் உருட்டுறேன். இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் உருட்டி எடுத்துக்கலாம். நாம் ரெடி பண்ண மிக்ஸ் எல்லாத்தையுமே பால்ஸாக உருட்டி எடுத்துட்டோங்க. இப்போ இதை நம்ம வேக விட போகிறோம். வேக விடுறதுக்காக நான் இட்லி தட்டுலேயும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன துண்டுகளாக வாழையிலேயே நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். பால்ஸை நம்ம இதில் வச்சிடலாம். எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு பால்ஸ் வச்சுருக்கேன். இப்போ நம்ம மூடி போட்டு விட்டுடலாம். ஹையில் வச்சுட்டு பத்து நிமிஷம் வேக விட்டுட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. பத்து நிமிஷம் வேக விட்டுட்டு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ மூடியை ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், எல்லாமே நல்லா வெந்திருக்குது. இதை நம்ம வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஒரு அஞ்சு பீஸ் மட்டும் நான் பொரிச்சிட்டு காட்டலான்னு இருக்கேங்க. ஏன்னா நிறைய பேருக்கு எண்ணெயில் பொரிச்சது பிடிக்காது, அதனால் வேக வச்சுட்டே சாப்பிட்லாம். நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஷாலோ ஃப்ரை மாதிரி கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். அதில் போட்டு ஃப்ரை பண்ண போகிறேன். எதுக்காக வேக வச்சுட்டு செய்யணும், வேக வைக்காமல் செய்யலாமேன்னு சொல்வீங்க. வேக வைக்காமலும் நீங்கள் செய்யலாம். வேக வச்சுட்டு செய்யும் பொழுது உடஞ்சி வராமல் இருக்கும். அதனால் நான் வேக வச்சுட்டு செய்கிறேன். ஒரு பத்து செகண்ட் ஆகட்டும், அப்புறம் பரட்டி விடலாம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா எண்ணெய் சேர்த்துக்கிறது உடம்புக்கு ஆகாதுன்னு சொல்வீங்க. அதனால வேக வச்சு நம்ம சாப்பிட்லாம். சில பேருக்கு வந்து பொரிச்சிட்டு மொறுமொறுப்பாக இருந்தால் தான் சாப்பிடவே பிடிக்கும். வீட்டில் குறிப்பாக குழந்தைங்க பார்த்தீங்கன்னா பொரிச்சு கொடுத்தா தான் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி கேட்கும் பொழுது மொத்தமாக நம்ம வேக வச்சுட்டு அதிலிருந்து தேவையான பீஸை மட்டும் எடுத்து நம்ம பொரிச்சு கொடுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துருச்சு. நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். எண்ணெயை வடிய விட்டுட்டு எடுத்துக்கோங்க. இது மாதிரி பொரிக்கும் பொழுது மேலே நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும். நாம் போட்ட அஞ்சு பீஸுமே ஷாலோ ஃப்ரை பண்ணியாச்சுங்க. உங்களுக்கு பொரிச்சு காட்டுறதுக்காக நான் பொரிச்சு காமிச்சேன். ஆனால் எங்கள் வீட்லேயே பார்த்தீங்கன்னா பொரிச்சாதான் விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் ரெண்டு விதமாகவும் நம்ம இதை செய்ய முடியும். காலிஃப்ளவரும் வேர்க்கடலையும் வச்சு அருமையான kola urundai நம்ம தயார் பண்ணிட்டோங்க. கூட பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலை நான் சேர்த்துருக்கேன். காலிஃப்ளவரில் நிறைய சத்துக்கள் இருக்குது. அதை நம்ம வேறு விதமாக கிரேவி, கூட்டு இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இப்படி செஞ்சு கொடுத்தா குட்டீஸ் ஒன்று கூட மிச்சம் இல்லாமல் சாப்பிட்ருவாங்க. ஏன் பெரியவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. நான் ரெண்டு விதமாக உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இந்த kola urundai பார்த்தீங்கன்னா வேக வச்சு எடுத்திருக்கோம். இது வேக வச்சதுக்கு அப்புறமா ஒரு அஞ்சு பீஸ் மட்டும் எடுத்து நான் உங்களுக்கு பொரிச்சு காமிச்சிருக்கிறேன். எதுக்காக பொரிச்சு காட்டணும், வேக வச்சதே அப்படியே சாப்பிட்லாமேன்னுவீங்க. எண்ணெயில் பொரிச்சது பிடிக்காதுன்னு நினைக்கிறவங்க வேக வச்சதை அப்படியே சாப்பிட்லாம். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். பொரிச்சதும் சூப்பராக தாங்க இருக்கும். ஏன்னா மேலே கொஞ்சம் மொறுமொறுப்பாக இருக்கும், உள்ளே கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். அவ்வளோதான் வித்தியாசம்.
இன்னொரு விஷயம் இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதை நம்ம கிரேவியாக கூட செய்யலாம். வெங்காயம், தக்காளி, வரமிளகாய் எல்லாத்தையும் நம்ம இட்லி பாத்திரத்தில் கீழே ஒரு கிண்ணத்தில் வச்சுட்டு வேக வச்சுட்டு அரைச்சிட்டு அப்படியே கிரேவியாக செய்யலாங்க. கிரேவியாக செய்யும் பொழுது kola urundai gravy சூப்பராக இருக்கும். ஏன் கோஃப்தா கறின்னு கூட சொல்லலாம், அந்த அளவுக்கு அருமையாக இருக்கும். இப்போ இதை நான் புட்டு காட்டுறேன் பாருங்கள். வெந்ததை தான் ஃபஸ்ட்டு எடுத்துருக்கிறேன். கிரேவிக்கெலாம் வேக வச்சு போட்டாலும் சூப்பராக இருக்கும், பொரிச்சு போட்டாலும் சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ நல்லா வெந்திருக்குன்னு. டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்கும். அடுத்ததாக பொரிச்சது எடுத்திருக்கேன். பொரிச்சதையும் நான் உங்களுக்கு புட்டு காட்டுறேன் பாருங்கள். சொன்ன மாதிரி மேலே மொறு மொறுப்பாக இருக்குது, உள்ளே அப்படியே நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ டேஸ்ட் பார்த்துடலாமா? நான் ஃபஸ்ட்டு வேக வச்சதை உங்களுக்கு சாப்பிட்டு காமிச்சிடுறேன். கெச்சப்போடையும் சாப்பிட்லாம், கெச்சப் இல்லாமலும் சாப்பிட்லாம். நான் கொஞ்சமாக கெச்சப் தொட்டிருக்கேன். இப்போ சாப்பிட்லாமா? இப்போ நான் பொரிச்சது எடுத்திருக்கேன், அதையும் நான் உங்களுக்கு சாப்பிட்டு காமிச்சிடுறேன். டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஓவராலாக ரெண்டுமே ஒரே மாதிரி தாங்க இருக்குது. நான் சொன்னது ஒரே ஒரு விஷயந்தான், பொரிச்சது வந்து நல்லா கூடுதலாக கொஞ்சம் சுவை கொடுக்கும், அதாவது மொறுமொறுப்பு தன்மை கொடுக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும். வேக வச்சது பார்த்தீங்கன்னா மொத்தமே சாஃப்டாக தான் இருக்கும். ஆனால் உப்பு காரம் மிக்சிங் எல்லாமே நம்ம ஒன்றா தான் பண்ணோம். அதனால் ரெண்டுமே ஒரே அளவுகளோடு தான் இருக்குது, கரெக்டாக இருக்குது. உண்மையை சொல்ல போனால் ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்குது. நான் சொன்ன மாதிரி இதை வெறும்னே அப்படியேவும் சாப்பிட்லாங்க ஈவினிங் ஸ்நாக்ஸாக. இல்லைனா கூடவே வெங்காயம், தக்காளி, வரமிளகாய் எல்லாமே கொஞ்சம் போட்டு கூட ஒரு அஞ்சு முந்திரி பருப்பையும் போட்டு ஒரு கிண்ணத்தில் கீழே ஸ்டீமர் பிளேட்டில் வச்சுட்டிங்கன்னா போதும். இது பத்து நிமிஷம் வேகும் பொழுது அதுவும் சேர்ந்து வெந்துடும். அதை அரைச்சிட்டு அப்படியே ஒரு கிரேவியாக செஞ்சும் நம்ம டிஃபனுக்கு வச்சு சாப்பிட்லாம். மொத்தத்தில் அருமையாக டேஸ்ட்டாக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.